vinayagar agaval வரலாறு. ஈசன் அளித்த வெள்ளை யானையின் மீதேறி சுந்தரமூர்த்தி நாயனாரும், வெள்ளை குதிரை மீதேறி சேரமான் பெருமான் நாயனாரும் தங்கள் பிறவியை முடித்துக்கொண்டு வான்வழியே திருக்கைலைக்குச் சென்றார்கள். அப்போது திருக்கோவலூரில் உள்ள vinayagar திருக்கோயிலில் கணபதியை பூஜித்துக் கொண்டிருந்தார் avvaiyar. இருவரும் கைலைக்குச் செல்வதைக் கண்ட avvaiyarukkum திருக்கைலைக்குச் செல்லும் ஆவல் எழுந்தது. கைலைக்குச் செல்ல வேண்டும் என்ற தமது விருப்பத்தை பிரார்த்தனையாக்கி விநாயகருக்கு துதிப்பாடல் ஒன்றையும் சமர்ப்பித்தார். அதுவே விநாயகர் அகவல். இந்த பாடலை அவர் பாடி முடித்ததும் ஓர் அற்புதம் நிகழ்ந்தது. ஔவையின் பூஜையாலும் பாடலாலும் மகிழ்ந்த vinayagar தன் துதிக்கையால் அவரை தூக்கி ஒரே க்ஷணத்தில் கைலையில் சேர்த்தார். அதன் பிறகே சுந்தரரும் சேரமான் பெருமானும் கைலைக்கு வந்து சேர்ந்தார்கள். இருவரும் இது எப்படி சாத்தியம் என்று வினவ, அதற்கு avvaiyar மதுரமொழி நல்லுமையாள் புதல்வன் மலர்ப்பதத்தை முதிர நினைய வல்லார்கரிதோ முகில்போன் முழங்கி அதிர நடந்தும் யானையும் தேரும் அதன் பின்வருங் குதிரையுங் காதங்கிழவியும் காதங்குல மன்னரே என்றாராம். அதாவது மதுர மொழி கொண்ட உமையின் புதல்வனான விநாயகரை துதித்ததால் அவரருளாலேயே யானைக்கும் குதிரைக்கும் முன்பாகவே என்னால் கைலையை வந்தடைய முடிந்தது என்றார். ஔவையின் விருப்பத்தை சடுதியில் நிறைவேற்றிய விநாயகப் பெருமான் இந்த பாடலை பொருள் உணர்ந்து பாடுபவருக்கு எல்லாவித விருப்பங்களையும் நிறைவேற்றுவார் என்பது நம்பிக்கை.